எந்த கருத்தை சொன்னாலும் அந்த கருத்தை சொல்வதற்கான உரிமை அவர்களுக்கு இருக்கிறது என்கின்ற கருத்து சுதந்திரத்தை முடக்குகிற இந்த நடவடிக்கைகளை எஸ்டிபிஐ கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. அந்த திரைப்படங்களுடைய அந்த காட்சிகளை கத்தரி போடுவதன் மூலமாக, வெட்டுவதன் மூலமாக மக்கள் மனதில் இருந்து அந்த சிந்தனைகளை ஒருபொழுதும் வெட்டிவிட முடியாது, வெட்டி எறிந்துவிட முடியாது என்பதை கட்சியினுடைய தூத்துக்குடி மாவட்ட அலுவலகத்தினுடைய திறப்பு விழா நிகழ்வு இப்பொழுது சிறப்போடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த திறப்பு விழா நிகழ்விற்கு வருகை தந்திருக்கிற நமது தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய நமது பாசத்திற்குரிய தூத்துக்குடி மாவட்ட ஊடக நண்பர்களையும் எஸ்டிபிஐ கட்சியினுடைய மாவட்ட நிர்வாகிகள், மண்டல தலைவர் உட்பட அனைவரையும் வருக வருகவென வரவேற்றுக் கொள்கிறேன். இன்றைய தினம் தூத்துக்குடி மாவட்டத்திலே பல்வேறு நிகழ்ச்சிகளுக்காக வருகை தந்திருக்கிறேன். காலையில் எஸ்டிபியினுடைய புதிய மாவட்ட அலுவலகத்தை சீரும் சிறப்போடும் திறந்து வைத்திருக்கிறோம். இந்த அலுவலகம் இந்த மாவட்டத்துடைய மக்களுக்கு வாரத்தினுடைய 7 நாட்களும் 24 மணி நேரமும் அவர்களுக்காக பணி செய்கிற, அவர்களுக்காக உதவி செய்கிற, குரலற்றவர்களின் குரலாக இயங்குகிற ஒரு அலுவலகமாக இது என்றென்றும் இயங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தோடு இன்றைய தினம் மறைந்த தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பினுடைய தலைவர் நமது பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்களுடைய 14ஆம் ஆண்டு நினைவு தினத்தில் அவர்களது அன்பு மகள் அன்பு சகோதரி சந்தனப்பிரியா அவருடைய அழைப்பின் பேரில் அவரது நினைவிடத்திற்கு நாங்கள் எஸ்டிபியுடைய நிர்வாகிகள், நானும் மண்டல தலைவர் மற்றும் மாவட்டத்துடைய நிர்வாகிகள் எல்லோரும் இந்த நினைவிடத்திற்கு நாங்கள் செல்லுகிறோம். அவருடைய முஸ்லீம் சமூகத்திற்கும் அவருக்கும் இடையிலான ஒரு சமய நல்லிணக்கம், ஒரு சமூக ரீதியிலான உறவுக்கு வலிமை சேர்க்கிற வகையில் தான் வாழ்ந்த காலத்தில் மிக அற்புதமானதொரு உறவினை இந்த முஸ்லீம் சமூகத்தோடு கொண்டிருந்தார். இந்த முஸ்லீம் சமூகத்துடைய பிரச்சனைகளுக்கு களப்போராளியாக முன்னின்றார். எனவே அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு மனிதநேயவாதியாக, அதுபோல் மத நல்லிணக்கவாதியாக திகழ்ந்த அன்பு அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்களுடைய அந்த நினைவிடத்திற்கு நாங்கள் சென்று அவரது அந்த நினைவுகளை இப்பொழுது நாங்கள் நினைவு கூறுகிறோம். அத்தோடு இந்த ஊடக சந்திப்பின் வாயிலாக ஒன்றிய மாநில அரசுகளுக்கு எஸ்டிபி கட்சி தெரிவித்துக் கொள்கிற செய்தி என்னவென்றால், குறிப்பாக இப்பொழுது கலை இலக்கிய துறையை, கலைத்துறையை சென்சார் போர்டின் மூலமாக இப்பொழுது முடக்குகிற, அச்சுறுத்துகிற, தமிழகத்துடைய முதல்வருடைய வார்த்தையில் சொல்வதாக இருந்தால் ஒன்றிய அரசினுடைய எதிர்குரல்களை முடக்குகிற, நொறுக்குகிற ஒரு ஆயுதமாக இப்பொழுது சென்சார் போர்டு இப்பொழுது பயன்படுகிறது. பராசக்தி திரைப்படம், அதுபோல ஜனநாயகன் திரைப்படம், இந்த இரண்டு திரைப்படங்களையும் ஒன்றிய அரசு தன்னுடைய கைகளிலே வைத்திருக்கிற தணிக்கை துறையின் மூலமாக இப்பொழுது அச்சுறுத்தி வருகிறது. எந்த கருத்தை சொன்னாலும் அந்த கருத்தை சொல்வதற்கான உரிமை அவர்களுக்கு இருக்கிறது என்கின்ற கருத்து சுதந்திரத்தை முடக்குகிற இந்த நடவடிக்கைகளை எஸ்டிபி கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. எனவே இது மாதிரியான திரைப்படங்களை முடக்குவதின் மூலமாக அது சொல்லுகிற கருத்துக்களை முடக்கிவிடலாம் என்று நினைக்கிறார்கள். அந்த திரைப்படங்களுடைய அந்த காட்சிகளை கத்தரி போடுவதன் மூலமாக, வெட்டுவதன் மூலமாக மக்கள் மனதில் இருந்து அந்த சிந்தனைகளை ஒருபொழுதும் வெட்டிவிட முடியாது, வெட்டி எறிந்துவிட முடியாது என்பதை ஒன்றிய அரசிற்கு இப்பொழுது நாங்கள் சொல்லிக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அத்தோடு தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் வட்டத்தில் செயல்பட்டு வருகிற பொட்டலூரணி என்கின்ற கிராமத்தில், ஸ்ரீவைகுண்டம் தொகுதியினுடைய பொட்டலூரணி என்கிற கிராமத்தில் செயல்படுகிற ஒரு மீன் கழிவு ஆலை, அந்த ஆலை அந்த பகுதியிலே வாழுகிற மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்துகிறது. அது நீர் மாசை ஏற்படுத்துகிறது, அது காற்று மாசை ஏற்படுகிறது, அதுபோல மண்ணை அது மாசுபடுத்துகிறது என்ற கோரிக்கையை முன்வைத்து ஒரு வாழ்வாதார கோரிக்கையாக 600 நாட்களை கடந்து அந்த மக்கள் ஒரு ஜனநாயக அறவழியிலான போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அரசிற்கு இதற்கான பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து விட்டார்கள். ஜனநாயக சக்திகள் பல்லாண்டு பல நாட்களாக அந்த போராட்டத்திற்கு ஆதரவளித்து வருகிறார்கள். ஆனால் இதுவரை அந்த ஆலை மூடப்படவில்லை. எனவே மண்ணை மலடாக்குகிற சுற்றுப்புற சீர்கேட்டிற்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக விளங்குகிற இந்த பொட்டலூரணி கழிவு மீன் ஆலையை உடனடியாக அப்புறப்படுத்திட வேண்டும் என்று இந்த ஊடக சந்திப்பின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அத்தோடு தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற மீன்பிடி பகுதிகளான திரேஸ்புரம் பகுதியில் சில ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசு கொடுத்த வாக்குறுதியின்படி அங்கே மீனவர்கள் பயன்படுகிற விதத்தில் தூண்டில் வளைவு அமைக்கப்படும் என்பதாக வாக்குறுதி அளித்தார்கள். அதற்கான சில முயற்சிகள், சில ஆரம்பகட்ட பணிகள் மட்டும் நடந்த நிலையில் இப்பொழுது இந்த பணிகள் கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. இந்த தூண்டில் வளைவு அமைக்கப்பட்டால் அது அங்கே இருக்கிற மீனவர்களுக்கு மிகப்பெரிய அது ஒரு பலனளி தரும். அது தொழில், அதுபோல் மீன் தொழில் வளருவதற்கு ஒரு வாய்ப்பை தரும். ஆனால் இவற்றையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் இன்று வரை அந்த திட்டம் கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. எனவே தமிழக அரசு கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில் விரைந்து அந்த தூண்டில் வளைவு அந்த பகுதி மக்களுக்கு அமைத்து தர வேண்டும். மீன்பிடி தொழிலாளர்களுக்கும் அதுபோல அந்த தொழிலுக்கும் ஏதுவாக இருக்கிற இந்த திட்டத்தை போர்க்கால அடிப்படையில் விரைந்து அமைத்து தந்திர வேண்டும் என்று எஸ்டிபி கட்சியின் சார்பில் தமிழக அரசை, மாவட்ட நிர்வாகத்தை, மீன்வளத்துறையை நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி யாரோட பேசிட்டு இருக்கீங்களா? எதுவும் பேச வாய்ப்பு இருக்கா?
அதான் நான் எல்லா கூட்டத்திலையும் தொடர்ந்து சொல்லிட்டோம், பல பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லிட்டோம். நாங்கள் ஜனவரி தான் எங்களுடைய பொதுக்குழு தான் அது சம்பந்தமான ஒரு முடிவெடுக்கும். பொதுக்குழு, தேசிய பொதுக்குழு முடிந்த பின்பு எஸ்டிபி கட்சியினுடைய மாநில பொதுக்குழு கூடி வரவிருக்கிற சட்டமன்ற தேர்தலுடைய கட்சியினுடைய நிலைப்பாட்டை தெளிவாக எடுக்கும்.
சார், தமிழகத்தில் கனிம வள கொள்ளைக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லி இன்னைக்கு கடையநல்லூரை சேர்ந்த திமுகவோட சுற்றுச்சூழல் துணை அமைப்பாளர் வந்து அவரே வந்து ரிசைன் பண்ணியிருக்காரு. அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து ரிசைன் பண்ணியிருக்காரு.
இல்லை, தான் நாங்கள் ஒரு பெரிய ஆபத்தாக இது நாங்கள் தொடர்ந்து சுட்டி காட்டி வருகிறோம். அருகில் இருக்கிற கேரள மாநிலத்திற்கு தென்காசி மாவட்டம், அதுபோல் திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து கனிம வளம் லாரி லாரியாக டாரஸ் வழியாக கொண்டு செல்லப்படுகிறது. அது பல விபத்துகளை ஏற்படுத்தியிருக்கிறது. சட்டமன்றத்திலேயே சங்கரன்கோயில் சட்டமன்ற தொகுதியுடைய உறுப்பினர் அதற்கான கேள்வியை எழுப்பியிருக்கிறார். ஆனாலும் கூட காவல்துறை ஒரு மந்தகதியிலே செயல்படுவதாகத்தான் தெரிகிறது. நமது எதிர்கால சந்ததிகளுடைய சொத்தான இந்த கனிம வளத்தை, நிலம், நீர், காற்று என்பவை நம்முடைய சொத்து அல்ல, மாறாக நம்முடைய சந்ததியிடமிருந்து நாம் பெற்ற கடன் என்கிற மெக்சிகோ பழங்குடியின மக்களுடைய அந்த பழமொழியைப் போல அதை இன்றைக்கு நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். எனவே அருகில் இருக்கிற கேரளாவிற்கு கொள்ளை லாபம் சம்பாதிக்கிற வகையில் நம்முடைய மாவட்டத்துடைய, அதுவும் குறிப்பாக தென் மாவட்டத்துடைய கனிம வளம் அதிகமாக கொள்ளையடிக்கப்படுகிறது. இது வன்மையான கண்டனத்திற்குரியது. எஸ்டிபிஐ கட்சி செங்கோட்டையில் இதற்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தினோம். இனியும் இது தொடரும் என்று சொன்னால் லாரிகளை சிறைபிடிக்கிற போராட்டத்தை எஸ்டிபிஐ நடத்தும் என்று சொல்லியிருந்தோம். எனவே ஜனநாயக சக்திகளுடைய உதவியோடு நடந்து கொண்டிருக்கிற இந்த ஆபத்தை தமிழக அரசு உணர்ந்து, காவல்துறை உணர்ந்து விரைந்து இந்த கனிம வள கொள்ளைக்கு முற்றுப்புள்ளி வைத்திட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
சார், அதுபோல் தொடர்ச்சியாக இந்த கஞ்சா இது அப்புறம் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு அதிகமாக இருக்குது. தொடர்ச்சியாக மாட்டுது. தூத்துக்குடியில் கூட நேற்று 2 நாளில் ஒரு 1.5 கோடி ரூபாய்க்கு கஞ்சா ஆயில் பிடிச்சிருக்காங்க, சின்னதாக விற்கிற மாதிரி. இதை பற்றி உங்களுக்கு
அதாவது நேற்று தூத்துக்குடியில் கூட இந்த போதைப் பொருளுடைய அந்த அடிப்படை ரா மெட்டீரியல், அந்த ஆஷிஷ் என்று சொல்லுகிற ஹஷீஷ் என்று சொல்கிற ஒரு பொருள் கைப்பற்றப்படுறதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இது வந்து பார்க்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய அச்சம் நமக்கு வந்து வருகிறது. நாம் என்ன நம்முடைய தலைமுறைக்கு எதை விட்டுட்டு போக போகிறோம் என்று தெரியவில்லை. சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகள், அதுபோல் தமிழ்நாட்டை ஒன்றிய அரசு வஞ்சிக்கிற அந்த அந்த நடவடிக்கைகள், மத அடிப்படையில் மக்களை பிளவுபடுத்துகிற நடவடிக்கைகள் என்று மனிதன் மனிதனுக்கு செய்கிற மிக மோசமான தீங்குகளிலே தலையாய தீங்காக இப்பொழுது இந்த போதைப்பொருள் நடமாட்டம் இன்றைக்கு பள்ளிக்கூடங்களில் கூட வெளிநாடுகளில் கிடைக்கிற சாக்லேட் மாதிரி வடிவத்தில் கிடைக்கும். வெளிநாட்டில் கிடைக்கிற போதைப்பொருள் கூட தமிழ்நாட்டுடைய பள்ளிக்கூடங்களில் கிடைக்கிறது என்கின்ற செய்திகள் ஒரு மிகப்பெரிய கவலையை நமக்கு அளிக்கிறது. தமிழகத்துடைய முதல்வர் இதனை தடுக்கிற வகையில் போதைப் பொருளுக்கு எதிரான ஒரு இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அப்படி ஒரு கரிசனம் இந்தியாவிலேயே தமிழக முதல்வருக்கு மட்டும்தான் இருக்கிறது. ஆனால் காவல்துறை அதை தடுக்கிற நடவடிக்கையில் ஈடுபடுகிறதா என்கிற கேள்விதான் வருகிறது. காவல்துறைக்கு தெரியாமல் இது நடக்க வாய்ப்பே இல்லை. காவல்துறை நினைத்தால் ஒரு மணி நேரத்தில் அதை தடுத்து விடலாம். எனவே எங்களது எதிர்கால சந்ததியுடைய வாழ்க்கையிலே, மாணவ கண்மையுடைய வாழ்விலே ஒருபொழுதும் விளையாட யாரையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். எனவே இது ரொம்ப அச்சம் தருகிற விஷயமாக இருக்கிறது. நான் தொடர்ந்து சொல்வதைப் போல காவல்துறை, பொதுமக்கள், அரசு என்கிற மூவரும் இணைந்து தடுக்க வேண்டிய விஷயமாக இந்த போதைப்பொருள் நடமாட்டம் என்பது இருக்கிறது. இது ஒரு பெரிய ஒரு அளவை தாண்டி செல்கிறது. எனவே போர்க்கால அடிப்படையில் தமிழக அரசு காவல்துறையை முடுக்கிவிட்டு இந்த நடவடிக்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதுபோல மக்களும் விழிப்புணர்வோடு இதற்கு எதிரான நடவடிக்கைகளை முடுக்கிவிட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன தள்ளி போயிட்டு ஆனால் நெருக்கடி வந்து விஜய்க்கு கொடுக்குற மாதிரி தெரியுது.
இல்லை, அதான் நான் மொத்தமாகவே இந்த ஒன்றிய அரசு வந்து அது ஒரு குருட்டுத்தனமான நடவடிக்கைகளை, ஒரு செவிட்டுத்தனமான நடவடிக்கைகளை அது செய்து கொண்டே இருக்கிறது. எல்லாவற்றிலும் தன்னுடைய ஆதிக்கம், ஒரு அராஜக போக்கு இருப்பதனுடைய ஒரு விளைவுதான் இன்றைக்கு தன்னுடைய ஆயுதமாக இடி, தேர்தல் ஆணையம், அதுபோல் ஐடி, என்ஐஏ, சிபிஐ போன்ற ஆயுதங்களோடு இப்பொழுது சென்சார் போர்டுங்கிற ஒரு ஆயுதமும் இப்பொழுது சேர்ந்திருக்கிறது. எனவே இது எந்த வகையில் பார்த்தாலும் இது ஜனநாயக விரோதமானது. எனவே இது வந்து அது ஒரு கலைத்துறைக்கு மட்டுமல்ல, இந்த மனித சமூகத்துக்கு எதிரான நடவடிக்கைகளை இந்த அரசினுடைய ஏஜென்சிகள் செய்து கொண்டிருக்கிறது. இதில் பராசக்தி வந்துவிட்டது, ஜனநாயகன் வரவில்லை என்பதை விட கலைத்துறைக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த அந்த உரிமைக்கு ஏற்பட்டிருக்கிற பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமைக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த ஒரு இழுக்காக, ஒரு நெருக்கடியாகத்தான் இதை நாங்கள் பார்க்கிறோம். அது அவரவருடைய கட்சிகளுடைய உரிமை. எஸ்டிபிஐ பொறுத்தவரை இப்பொழுது எங்களுக்கு அந்த ஆட்சியில் பங்கு என்கிற கோரிக்கையில் இப்பொழுது நாங்கள் முன்வைக்கவில்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.